சுஜாதா யாரு? சுஜாதா இவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? எதுக்காக இப்போ அவர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காரு? இந்தியன் 2க்கும் சுஜாதாக்கும் என்ன சம்பந்தம்? இந்தியன் 2ல சுஜாதா இல்லைங்கிறது என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய பேருக்குள்ள நிறைய நிறைய கன்ஃபியூஷன்ஸ். சுஜாதான்ற அந்த லேடி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சுஜாதான்றது யாருன்னே தெரியாம நிறைய பேர் சுஜாதாவை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சுஜாதானா யார் அப்படின்ற ஒரு பேசிக்கான விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எஸ் ரங்கராஜன் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்டவர் தான் நம்ம சுஜாதா அவர்கள். அவருடைய மனைவியுடைய பேர் சுஜாதா அப்படிங்கிறத அவருடைய பெண் நேமாக சூஸ் பண்ணிக்கிட்டாரு. சுஜாதா அவர்கள் 100க்கும் மேற்பட்ட நாவல்ஸ் எழுதியிருக்காரு, 250க்கும் மேற்பட்ட ஷார்ட் ஸ்டோரிஸ் எழுதியிருக்காரு, மேடை நாடகங்களை நமக்காக கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி பல விதங்கள் அவருடைய எழுத்து திறமையை நமக்காக அடிக்கடி காமிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அண்ட் ஸ்பெஷலாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, சயின்ஸ் ஃபிக்ஷன், சயின்ஸ் பற்றி மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு புரியாத பல விஷயங்களை கூட யதார்த்தமாக சாதாரணமாக புரியும்படி எழுதி எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சவர் தான் சுஜாதா அவர்கள். இவருடைய ரைட்டிங்ஸ் பற்றி ஒரு சின்னதாக ஒரு கிளிம்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து சுஜாதா அவர்கள் கிட்ட கேட்கிறாரு, ஷார்டஸ்ட் ஹொரர் ஸ்டோரி இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம் ஒரே வரியில அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்மளா இருந்திருந்தா என்னெல்லாமா யோசிச்சிருப்போம். ஆனா சுஜாதா அவர்கள் சொல்றாரு, உலகினுடைய கடைசி மனிதன் வாழும் அறை தட்டப்படுகிறது அப்படின்னு. இதை விட ஒரு ஹாரர் ஸ்டோரியை ஒரு வரியில யாரால சொல்ல முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான எழுத்துக்கு சொந்தக்காரர் தான் சுஜாதா அவர்கள். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், குறிப்பாக Indian 2 திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சுஜாதாவை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இந்தியன் 1 திரைப்படத்துக்கு டயலாக்ஸ் எழுதினது, ஸ்கிரீன் பிளே எழுதினது நம்ம சுஜாதா அவர்கள் தான். இந்தியன் 1 திரைப்படத்துக்கு மட்டும் கிடையாது, சங்கர் அவர்களுடைய பாய்ஸ் திரைப்படத்துக்காக இருக்கட்டும், அந்நியனுக்காக இருக்கட்டும், முதல்வனுக்காக இருக்கட்டும், இல்ல சிவாஜிக்காக இருக்கட்டும், எந்திரன் திரைப்படத்துக்காக இருக்கட்டும், ஸ்கிரீன் பிளே எழுதி இருக்கிறது நம்ம சுஜாதா அவர்கள் தான். இந்த படங்களை எடுத்து பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கூட அவ்வளோ நுணுக்கத்தோட அவ்வளோ தெளிவா நமக்காக கொடுத்திருப்பாரு. சங்கர் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, மணிரத்னம் அவர்களுடைய முக்கியமான சில திரைப்படங்களுக்கு கூட ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்கிறது நம்ம சுஜாதா அவர்கள் தான். நம்ம பார்த்து பார்த்து இப்போ வரைக்கும் ரசிக்கிற ரோஜா திரைப்படத்துக்காக இருக்கட்டும், இல்ல திருடா திருடாக்காக இருக்கட்டும், இல்ல கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்துக்காக இருக்கட்டும், ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்கிறது நம்ம சுஜாதா அவர்கள் தான். அதுல குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தினுடைய கதையே சுஜாதா அவர்களுடையது தான். அவருடைய அமுதாவும் நானும் அப்படிங்கிற ஒரு கதையை பேஸ் பண்ணி வந்த ஒரு திரைப்படம் தான் இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படம். அது மட்டும் கிடையாது, கே பாலச்சந்திரன் அவர்களுடைய நினைத்தாலே இனிக்கும் திரைப்படத்தினுடைய ரைட்டர் கூட நம்ம சுஜாதா அவர்கள் தான். அந்த திரைப்படம் மட்டும் இல்லாம கண்களால் கைது செய், விசில், அப்புறமா கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், இந்த திரைப்படங்களினுடைய ரைட்டர் கூட நம்ம சுஜாதா அவர்கள் தான். த லார்ட் ஆஃப் புத்தா அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு கூட ரைட்டராக இருந்திருக்காரு நம்ம சுஜாதா அவர்கள். கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்புல Vikram அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வெளியாச்சு. ரீசெண்டா வெளியான லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய Vikram கிடையாது, அதுக்கு முன்னாடி வெளியான Vikram திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய கதை, அதாவது Vikram அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதையை வந்து ஒரு ஆர்டிக்கல்ல நம்ம சுஜாதா அவர்கள் எழுதிட்டு இருக்காரு. இந்த கதையை படிக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருந்திருக்காங்க. Vikram க்கு என்ன ஆச்சு, Vikram என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சுஜாதா அவர்களுக்கு லெட்டர் போட்டு கிண்டி கிண்டி கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இந்த கதைக்கு இருந்திருக்காங்க. சுஜாதா அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அந்த கதையை நிறுத்திடுறாரு. நிறுத்தினதுக்கு அப்புறமா Vikram க்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு நடுவில் ஒரு பெரிய பரபரப்பு. இவரை வந்து நோண்டி நோண்டி என்னதாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டே இருக்காங்க. அப்ப இவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, Vikram க்கு என்னாச்சுன்னு தெரியணும்னா Vikram அப்படின்ற இந்த கதையை திரைப்படமா எடுத்து ரிலீஸ் பண்ண போறாங்க, தியேட்டர்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. ஒரு சாதாரண நாவலாசிரியர் தானே, இல்ல ஒரு சாதாரண திரைப்பட கதை எழுதுறவர் தானே அப்படின்லாம் இவரை வந்து சாதாரணமா எடை போற்றவே முடியாது. ஏன்னா இவருடைய பல எழுத்து தான் இன்னைக்கு வரைக்கும் பலருக்கும் ரெஃபரன்ஸ் மெட்டீரியலா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு குற்றம் கிடையாது. ஏன்னா இவர் வந்துட்டு how to write a screenplay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதுறாரு. இந்த புக்கை பார்த்து ஸ்க்ரீன் பிளே எழுத கத்துக்கிட்ட டிரெக்டர்ஸ் இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களே இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. பல டிரெக்டர்ஸ் வந்து இந்த புக்கை படிச்சு தான் நான் வந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது கூட நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஸோ அப்படி ஒரு அழகான ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புக்கை நமக்காக கொடுத்தவர் தான் சுஜாதா அவர்கள். சுஜாதா அவர்கள் வந்து பேசிக்காவே ஒரு இன்ஜினியர். அவர் வந்து இன்ஜினியரிங்ல கத்துக்கிட்ட நாலேஜ், அவர் வளர்த்துக்கிட்ட அந்த அறிவை எல்லாத்தையுமே அவருடைய ரைட்டிங்ஸ்க்காக நிறையவே பயன்படுத்தியிருக்காரு. ஒரு கஷ்டமான புரிஞ்சுக்க ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற ஒரு விஷயத்தை கூட அவருடைய எழுத்து மூலமா ரொம்ப சிம்பிளாக்கி ஒரு சாதாரண மனுஷங்களுக்கும் புரியுற மாதிரி எழுதுறது தான் அவருடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கூட சொல்ல முடியும். அண்ட் இவருக்கும் அப்துல் கலாம் அவர்களுக்கும் இடையில இருக்க நட்பை பத்தி கூட நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் பேசுறது உண்டு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்தியால இப்போ வரைக்கும் தேர்தலின் போது பயன்படுத்தப்படுற e voting machine, electronic voting மிஷினை கூட கண்டுபிடிச்சதுல ஒரு பெரும் பங்களிப்பு சுஜாதா அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இவர் வந்து கேள்விகளுக்கு பதில் எழுதின புத்தகங்களா இருக்கட்டும், கற்றதும் பெற்றதும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதின புத்தகங்களா இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் பல இளைஞர்களுக்கு ரெஃபரன்ஸ் மெட்டீரியலா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அது தப்பே கிடையாது. அண்ட் சுஜாதா அவர்கள் படத்துக்கு கதை மட்டும்தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. பட் படங்களை ப்ரொடியூஸ் கூட பண்ணியிருக்காரு. பாரதி, லிட்டில் ஜான், நிலா காலம், அப்புறமா நம்ம பார்த்து ரசிச்சு இன்னைக்கு வரைக்கும் செலிப்ரேட் பண்ற பாண்டவர் பூமி அப்படின்னு திரைப்படங்களை வந்து ப்ரொடியூஸ் கூட பண்ணியிருக்காரு நம்ம சுஜாதா அவர்கள். சுஜாதா அவர்கள்னா அவ்வளோ பெரிய ஆளா, இல்லை அவர் எதுக்கு நாங்கள் மிஸ் பண்ணணும் அப்படின்னு யாராவது யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய எழுத்தை நீங்கள் எடுத்து படித்து பாருங்க. அவருடைய நாவல்ஸாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் ஸ்டோரிஸாக இருக்கட்டும், அவருடைய போயம்ஸாக இருக்கட்டும், அவர் எழுதுகிற ஹைக்கூஸாக இருக்கட்டும், இல்லை அவருடைய ஆர்டிகல்ஸாக இருக்கட்டும், இல்லை திரைப்படங்களுக்கு அவர் எழுதியிருக்க வசனங்களாக இருக்கட்டும், இது எதுவாக இருந்தாலுமே அவருடைய ரைட்டிங்ஸில் இருக்கிற அழகே தனி அப்படின்னு நீங்களே ஒத்துக்குவீங்க. ஏன்னா ஒரு தனித்துவம் இருக்கும், ஒரு எளிய மொழிநடை இருக்கும், யார் பார்த்தாலும் யார் வாசித்தாலும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், ஈஸியாக கனெக்ட் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எழுதுவார். அண்ட் அவருடைய வரிகளில் இருக்கிற அந்த நகைச்சுவையை இதுக்கப்புறம் ஒரு எழுத்தாளர் எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் தான். ஸோ இப்போ வந்து சுஜாதா அவர்கள் நம்ம கூட இல்லைங்கிறது, அவருடைய ஆர்டிகல்ஸை நம்மளால் புதுசாக படிக்க முடியலையேங்கிறது, இல்லை திரைப்படங்கள் அவருடைய வசனங்களை பார்க்க முடியலையே அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய குறை தான். அண்ட் இந்த குறை வந்து இல்லாமல் போகணும் அப்படின்னா அவர் இதுக்கு முன்னாடி நமக்காக கொடுத்துட்டு போன கலையை நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். ஸோ Kollywood Rewindல நம்ம சுஜாதா அவர்களை பற்றி பேச கிடைச்சதுல எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி மறக்கப்பட்ட இல்லை மறைக்கப்பட்ட கலைஞர்களை பற்றி தொடர்ந்தும் Kollywood Rewindல பேச போகிறோம். தொடர்ந்தும் இந்த மாதிரி வீடியோஸை மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா YouThamizhaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.